Sati Devi ஆரம்பிக்கிறா இல்லையா பாகவதத்துல, பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றா என்னென்ன, உங்க மாமனார் இருக்காரே அவர் ஒரு பெரிய யஜ்ய மகோத்சவம் செய்கிறார் அப்படின்னு தான் ஆரம்பி. பிரஜாபதேஸ்தே சுசுரஸ்ய சாம்பிரதம் நிர்யாபிதா யஜ்ய மகோத்சவ கிலேகே, உங்க மாமனார் ஒரு யாகம் பண்றார் என்று ஆரம்பிக்கிறார். இங்க என்னென்ன, எங்கப்பா பிதா மே மிதிலாதிபகா, அதுதான் அப்பாட்ட அப்படி ஒரு பிரேம, அப்பா பாசம். ஏன் வைக்க மாட்டாங்கிறார் பெரியவாச்சாம்பிள்ளை வியாக்கியானம். ஏன் வைக்க மாட்டா சீதை? ஏன்னா ஜனக மகாராஜா பரம வைராக்கியசீலர். அவ்வளோ வைராக்கியசீலரா இருக்கக்கூடிய ஜனக மகாராஜாவுக்கு அபிமானத்துக்கு ஒரே பாத்திரம் இந்த குழந்தையான் சீதையான். அந்த அப்பா எதையுமே எதுலையுமே அபிமானம் வைக்காதவர், எல்லாத்திலையும் வைராக்கியம் உடையவர், பற்றற்ற நிலைக்கு போனவர். அப்பேற்பட்ட ஜனக மகாராஜர் தனக்குன்னு கொண்டாடுற ஒரே വ്യക്தி இயம் சீதா மம சுதா, ஏன் பொண்ணுன்னு சொல்லிட்டார். அப்படி அவர் சொல்லிக்கும் பொழுது இவளுக்கு என்னென்ன, எங்க அப்பா மம சுதா பிதா மே மிதிலாதிபா, எங்கப்பா என்ன நினைப்பாரோ அப்படின்னு. ராம ஜாமாதரம் பிராப்யே, ராம ஜாமாதரம் பிராப்யே, உங்களை மாப்பிள்ளையாக அடைஞ்சு. மாப்பிள்ளைங்கிறது அவ்வளோ அவ்வளோ சுவாரஸ்யமான சொல்லு இல்லை போல் இருக்கு. பொதுவாக நம்ம மாப்பிள்ளை அப்படிம்பா, ஜாமாதா தசமோ கிரகா அப்படின்னு வேடிக்கையா ஒன்று உண்டு. ஒன்பது கிரகம் இருக்கு எல்லா ராத்துலையும். உங்க ஆத்துல எங்க ஆத்துல வந்து ஜாமாதா மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு பத்தாவது கிரகம் வந்து உட்காந்துட்டு இருக்கு உட்காந்துட்டு இருக்கு உட்காந்துட்டு இருக்கு, லேசில கிளம்ப மாட்டேங்கிறது. என்ன பேர் சொல்லுவா? ஏதோ ஒன்று சொல்லுவா, வேட்டாகம் இல்லையா? வேட்டாகம். ஏன் இந்த பேர் வந்ததுன்னு தெரியல. வேட்டாகம். இந்த வேட்டாம் இருக்கே, அந்த வேட்டாத்துக்கு வந்துட்டார் மாப்பிள்ளை அப்படின்னு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே இருந்துட்டு கிளம்பினார் என்ற வரைக்கும் கௌரவமா இருக்கும். அங்க வந்து மாசக்கணக்கா உட்காந்து விட்டார், வருஷக்கணக்கா உட்காந்து விட்டார்னா என்ன ஆகும்னு ஜாமாதா தசமோ கிரகாங்கிற பேர் வந்துடும். மாப்பிள்ளைக்கு மதிப்பே இல்லாத போயிடுமா அதுல, அப்படி ஆயிடுமா அது. அதனாலேயே இங்க என்னன்னா ராம ஜாமாதரம் பிராபிய, உங்களை மாப்பிள்ளையா அடைஞ்சு என்ன நினைப்பாரோ அவர், யாரு? எங்கப்பா.
அதுவும் உங்களை மகாவீரன்னு பரீட்சையெல்லாம் பண்ணி தான் கொடுத்தார். பாவம், சிவதனுர் பங்கங்கள்லாம் பண்றேலான்னு பார்த்து வில்லெல்லாம் வச்சு ஒரு பெரிய புருஷோத்தமனுக்கு கொடுக்கணும் என் பொண்ணு. என் பொண்ணுன்னு என்ன சாமான்யமா? அதனால புருஷோத்தமனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக தனுசெல்லாம் பணயமா வச்சு வீரிய சுல்கமா ஆக்கி அதுல என்ன கொடுத்தார். ஆனா நீங்களோ எப்படி இருக்கேள்ன, ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். இந்த கௌடிய பாட்டம்னு ஒன்று இருக்கே, பாட்டாந்தரத்துல வேற மாதிரி வருது. அது கிளீபம் புருஷ விக்கிரகம் அப்படின்னு வரும். அதுல கிளீபம்னா ஆண்மை இல்லாதவன் அர்த்தம். ஆண்மை இல்லாதவன், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு ஆண்மை உடையவனை போல தோற்றமளிக்க ஆடிக்கிற மாதிரி புருஷ விக்கிரகம். ஆண்மை இல்லாதவன் அப்படிங்கிற வார்த்தையை போடுறதுக்கு இங்க வந்து கடுமையாக சீதைக்கு தோணினதுனால யூஃபிமிஸ்டிக்காக பெண் வடிவத்துல உள்ள ஆண் பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறா. பெண் வடிவத்துல என்ன, லிட்ரலா அது பெண் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஸ்திரியம் புருஷ விக்கிரகம்ங்கிறதுக்கு யதார்த்தமான அர்த்தம் கௌடிய பாட்டத்துல இருக்கிற மாதிரி கிளீபம் புருஷ விக்கிரகம் தான். என்ன ஆண்மை இல்லாதவரா இருக்கிறவர் நீங்கள்னு எங்க அப்பா நினைக்க மாட்டாளா அப்படின்னு. அது ஏன் இப்படி சொல்றா சீதாதேவி அப்படின்னு, அது நான் ஒத்தி இருக்கேன், என்ன பரிபாலனம் பண்றது தானே பர்திரு தர்மம், அதுக்காக தானே பர்த்தாவுக்கு பர்த்தானே பேர். பர்த்தான்னா என்னென்ன பரணம் பண்றவர் பர்த்தா, அதுதானே பர்த்தா. என்ன அழைச்சின்னு போக வேண்டாமா, என்னை வச்சு பார்த்துக்க வேண்டாமா, அதை தவிர உங்களுக்கு வேற என்ன வேலை? அதுவும் என்ன மாதிரி ஒரு மனைவி கிடைப்பாளா எங்கேயாவது உலகத்துல, என்னை வச்சு பார்த்துக்க. அவ்வளோ அர்த்தம் இருக்கு அந்த ஸ்லோகத்துக்கு, அவ்வளோ அர்த்தம் இருக்கு. என்னை போய் விட்டுட்டு போறேங்கிறே என்று சீதாதேவி அப்படி ஜம்முன்னு இவ்வளோ அர்த்தம். ஆனா இவ்வளோ அர்த்தத்தையும் கௌரவம், அதான் சொல்றேனே, யூஃபிமிஸ்டிக்கா போடுறான். இவ்வளோ வெளிப்படையா சொல்லணும், நான் வியாக்கியானம் பண்ண பண்ண வருது இது. இவ்வளோ அர்த்தத்தையும் வெளிப்படையா சொல்லலை. ஆண் ஆண்மகனே கிடையாது நீ அப்படிலாம் பேசலை, அதை நாசூக்கா பேசுறது. என்னென்ன பெண் வடிவத்துல உள்ள ஆண் அப்படின்னு எங்க அப்பா நினைக்க மாட்டாரா, அவ்வளவுதான். தேஜோநாஸ்தி பரம் ராமே தபதீவ திவாகரே, நீங்களோ சூரியனை போல ஜொலிச்சுட்டு இருக்கிறவர் தான், இருந்தாலும் உங்ககிட்ட தேஜஸ் கிடையாது அப்படின்னு எங்க அப்பா நினைக்க மாட்டாரா, அடுத்த வார்த்தை அப்படிதான் சொல்றா சீதாதேவி. இவ்வளவுதான் சொன்னாளா? ஐய, இதையா போய் வால்மீகி பெரிய இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்தார். பரிச்சிக்ஷேபராகவம், கோபம் வந்தது, தூக்கி எறிஞ்சு பேசினா. தூக்கி எறிஞ்சு பேசினானே என்னமோ கண்ணாபிதான் பேசியிருப்பான்னு நினைச்சேன், கடைசியா பார்த்தா இவ்வளவுதான் சொன்னாரா சீதை அப்படின்னு கேட்க தோணும். ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லுவா ஸ்ரீ அண்ணா, என்ன இவ்வளோ சொல்றதே ராமருக்கு தூக்கி எறிஞ்சு பேசுறது தான் அது.
ராமரோட சன்னதியில ராமருக்கு எழுத்தாப்புல இவ்வளோ சொல்றதே ரொம்ப பிரதானமான விஷயமா. சீதையும் ராமருமா பேசிக்கிற விதம், பழகிக்கிற விதம், அதுல இது நடந்ததே ரொம்ப பிரதானமான ஒரு நியூஸா. அதனால வால்மீகி என்ன பண்ணார்னா அதை விடாம ரெக்கார்ட் பண்றார். ஏதோ சீதையை ராமர் சம்பாஷணம் பண்ணா உடனே ராமர் சீதையை அழைச்சின்னு போயிட்டாருன்னு முடிச்சுடாம, இந்த இடத்துல சீதை இப்படி ராமரை பிரணயத்தினால கோபத்தினால தூக்கி எறிஞ்சு பேசினா அப்படிங்கிற வார்த்தையை போட்டு அதை வந்து நிதானமா ரெக்கார்ட் பண்ணி நம்மளுக்கு காட்டுறாரு. இப்படி ஒரு அபூர்வமான சம்பவம் ராமரோட வாழ்க்கையில நடந்திருக்கு என்கிறத எடுத்து காட்டுறார். என்ன என்ன சாமான்யமா நினைச்சுட்டேடா, நான் என்ன சாவித்திரிக்கு குறைச்சலா? திமத்சேன சுதம் வீர சத்யவந்தம் அனுவிரதா சாவித்ரி மிவ மாம் வித்தி துவம் ஆத்மவசவர்த்தினி. சத்தியவான அனுசரிக்கக்கூடிய சாவித்திரி எப்படியோ அப்படித்தான் நான் என்று நினைச்சுண்டு என்னை அழைச்சிண்டு போங்க. எனக்கு பஞ்சபட்ச பிரமாணங்கள்லாம் வேண்டாம். உங்க கையால ஏதாவது பழமோ காயோ கனியோ ஏதாவது கிடைச்சான்னா தன்மே அமிர்த ரசோபமம், அதை அமிர்த ரசமா நினைச்சுப்பேன். அங்க புயல்ல வரக்கூடிய மண்ணு கூட நான் அதை சந்தனமா எடுத்துப்பேன். ஏன்னா உங்களோட இருக்கேன். ரஜோரமண தன்மன்யே பரார்கியம் இவ சந்தனம் என்றெல்லாம் சீதை சொல்லி சீதை சொல்லி அப்பையும் ராமர் அப்படியே நிற்க யோசிக்கிறார் ஏதோ. உடனே பட்டுன்னு சீதாதேவி ராமரை இருக்க ஆலிங்கனம் பண்ணினுட்டா. ஆலிங்கனம் பண்ணிட்டா அவளுடைய ஸ்படிகம் போன்ற அந்த கண்ணீர் வந்து ராமரோட வட்சஸ்தலத்துல விழருது. அழைச்சின்னு போறேன்னு சொல்லுங்க, இல்லாத போனா உங்களை விட மாட்டேன், நீங்களும் இப்போ வனவாசம் கிளம்ப முடியாது, என்னை தாண்டி இப்போ வனவாசம் கிளம்ப முடியாது என்று சீதாதேவி சொல்ல ராமர் உடனே சீதையை தழுவினார், ஆலிங்கனம் பண்ணிண்டார். சீதையை பார்த்து சமாதானப்படுத்துறாரு. ஒன்றும் இல்லைம்மா, உன்னை அழைச்சின்னு போலான் தான் இருக்கேன், உன்னை விட்டுட்டு நான் இருக்க முடியுமா? எங்கேயாவது எங்கேயாவது சீதை இல்லாத ராமன்கிறது உண்டா? உன்னோட தானே நான் போவேன், காடா இருக்கட்டும் நாடா இருக்கட்டும் எங்கேயுமே உன்னோட தானே நான். இருந்தாலும் காட்டுல எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் உண்டுங்கிறத இப்படி யோஜனை பண்ணிட்டு இருந்தேன். அதுல போய் உன்னை அழைச்சிட்டு போய் அவ்வளோ கஷ்டப்பட வைக்கணுமா என்று தான் எனக்கு யோஜனை இருந்தது. நீ அவ்வளோ உறுதியா இருந்தான்னா நான் என்ன பண்றது, நீ வந்துவிடு, கிளம்பிடும் என்று ராமர் சொல்லிவிட்டார். சொன்ன உடனே சீதைக்கு ஒரே குஷி. இவா ரெண்டு பேரும் வீட்டுல உள்ள எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு கிளம்பிடலான்னு முடிவெடுத்தா. வெளியில வரா. வெளியில வந்தான்னா அங்க நின்னுட்டு இருக்கார் ஒருத்தர். ஸ்திதம் பிராக்காமினம் தீரம் யாச்சமானம் கிருதாஞ்சலிம். ராமருக்கு முன்னாடியே காட்டுக்கு கிளம்பிண்டு கம்பீரமா நிற்கக்கூடிய லக்ஷ்மணர் நிற்கிறார். அவர் வந்து சீதாராமாவோட சரணத்துல விடுறார். ராமர் சொல்றார் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா இங்க இருந்து நீ கௌசல்யமாவை கவனிச்சுக்கோப்பா, அப்பாவையும் பார்த்துக்கோ, நாங்க ரெண்டு பேருமா அண்ணாவும் மன்னியுமா நாங்கள் பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டு வரதா இருக்கோம் என்று லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார். லக்ஷ்மணர் உடனே என்ன பண்ணார்னா ராம சரணங்களை பிடிச்சுக்கிட்டார். சப்ராதுஹு சரணௌகாடம் நிபீட்ய ரகுநந்தனஹ சீதாமுவாச்ச அதியசாஹ ராகவம் ச மகாவிரதம்.
அதுவும் நிபீட்டிய காடம் நிபீட்டிய ராமருடைய சரணங்களை இருக்க பிடிச்சாராம். மர்க்கட்ட ரீதியான பக்தி இது. மர்க்கட்ட சிசு ரீதி பக்திம்பா லக்ஷ்மணனை, குரங்கு பிடி. ராமச்சரணங்களை இருக்க பிடிச்சுட்டாராம். பிடிச்சுண்டு பேசினார். பேசினாருங்கிற இடத்துல ராமர் இடத்துல பேசினார்னு சொல்லக்கூடாதோ? சீதாம் உவாச்சே அதியசாஹாகா, சீதையின் இடத்துல பேசினார். அது ஏன் அப்படின்னா தேவியை புருஷகாரமா கொண்டு ராமரை அடையிறது, தாயார் மூலமா தான் பெருமாள்கிட்ட போகணும் என்கிறத லக்ஷ்மணர் காட்டுறார். இங்க லக்ஷ்மணர் சீதாதேவியை கொண்டு ராமரை சரணாகதி பண்றார். சொல்றார், அனுஜாதச்ச பவதா பூர்வமேவ யதஸ்ம்யஹம் கிம் இதானீம் புனரிதம் கிரியதே மே நிவாரணம். இங்கேயா இருன்னு இப்ப சொல்றேளே, வனவாசத்துக்கு அடியேனும் உண்டு என்று நீங்கள் ஏற்கனவே சொல்லியாச்சே, ஆக்ஞாபிச்சாச்சே. ராமரே யோசிக்கிறார், எங்க ஆக்ஞாபிச்சேன் என்று. அது விஸ்வாமித்திரரோட நம்ம கிளம்பினோம், ராமர் தான் கேட்டார் விஸ்வாமித்திரர். ஆனா ராமர் கிளம்பும்பொழுது லக்ஷ்மணனும் கிளம்பினார் இல்லையா? அதுலேருந்தே ஆரம்பிச்சு ராமர் எங்க உண்டோ அங்க லக்ஷ்மணனும் உண்டுன்னு நிர்ணயம் ஆயிடுது. மேலும் இப்போ மன்னியோட நீங்க பேசிட்டு இருந்தேள், வாசல நின்று நான் கேட்டுன்னு தான் இருந்தேன், ஒட்டு கேட்டதா ஆகாது. ஏன்னா அவர் கேட்கறான்னு அவ ரெண்டு பேருக்குமே தெரியும், தெரிஞ்சுன்னு தான் பேசுறா. அவரு வாசல்ல தான் நின்று இருக்கார். என் காதுல விழுந்தது நீங்க பேசுறது. அப்ப என்ன சொன்னேன் நீங்க? பரதனும் சத்ருகனும் இந்த ஊர்ல இருப்பாமா, அவ ரெண்டு பேரையும் தம்பிகளாகவும் குழந்தைகளாகவும் பார்த்துக்கோன்னு சொன்னேன் இல்லையா? பரதனும் லக்ஷ்மணனும் சத்ருகனும் இந்த ஊர்ல இருப்பான்னு தான் சொல்லியிருக்கணும். அப்படி ஏன் உங்க வாயில வரலன்னு? உங்க மனசுலயே நான் இந்த ஊர்ல இருப்பேங்கிறது இல்லை, உங்களோட அன்கான்சியஸ் மைண்டில் என்னை அழைச்சிட்டு போகணும் தான் இருக்கு, அழைச்சிட்டு போகணும் தான் இருக்கு. அதனால உங்க உங்க அதாவது லக்ஷ்மணன் இல்லாத ராமர் அப்படின்னு உங்க மனசுலயே என்னைக்கும் தோணுது இல்லை. அதனால லக்ஷ்மணன் உண்டுங்கிற பாவத்துல தான் சீதையின் இடத்துல என்ன விட்டுட்டள், மண்ணின் இடத்துல என்ன என்ன சொல்றதை விட்டுட்டள். மேலும் நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தேள்? அம்மா என்ன சொன்னா, மன்னி என்ன சொன்னா? காட்டுல போனோன்னா அங்க இருக்கிற மயில்லாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்கலாம், குயில் கூவுறதெல்லாம் பார்க்கலாம், அங்க அருவிகள்லாம் ஸ்நானம் பண்ணலாம், இயற்கையை அவ்வளோ அனுபவிக்கலாம் எல்லாம் சொன்னா இல்லையா? இது எல்லாமே என்னை அழைச்சிட்டு போனாதானே நடக்கும். பவாம்ஸ்து சஹ வைதேஹ்யா கிரிசானுஷுரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதா ஸ்வபதச்சதே ஏ ஏ ஏ. பொதுவாகவே ஒரு ஊருக்கு போகிறோம் என்றால், டூருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், லீவில் டூருக்கு போகிறதுக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு என்னென்ன செஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் நம்மளே பிளான் பண்ணி உட்காந்துருந்தோம்னா, போகிற இடங்கள்ல துணிமணிகளை துவைக்கிறது, போகிற இடங்கள்ல சமையல் பண்ணிக்கிறது, அப்புறம் அதுக்கான பாத்திரங்களை தேய்க்கிறது, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? எங்கே போனாலுமே அந்த யோகக்ஷேமம்னு ஒன்று உண்டே. இங்கேருந்து எங்கேயோ எங்கேயோ டூருக்கு போகிறோம், ஒரு ஹில்லி ரிசார்ட்டுக்கு போகிறோம், லீவில் ஒரு நாலஞ்சு இடம் போகலான்னு புறப்படுறோம். கோயம்புத்தூர்லேருந்து புறப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து உதகமண்டலத்துக்கு போகிறோம், அதுக்கப்புறம் அப்படியே இப்படி போயின்னு இருக்கோம் பல இடங்களுக்கு. அப்புறம் அப்படியே மைசூர் போகிறோம், அப்படியே போயின்னு இருக்கோம். அப்புறம் இப்படி மேல்கோட்டை போகிறோம், போயிட்டே இருக்கோம். என்னன்ற பட்சத்தில் அந்தந்த இடத்துல போயும் அங்கே போய் அங்கே தினம் அந்த துணியை துவச்சிக்கிறது, அங்கே பாத்திரத்தை தேய்க்கிறது, அங்கே சமைக்கிறது, உடனே சாப்பிட்றது அப்படின்னு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அங்கங்கே இருக்கக்கூடிய இயற்கையை எங்கே என்ஜாய் பண்ண முடியும்? முடியாது. அந்த ஊரில் போய் உட்காருவோம், இங்கேருந்து ஊட்டியில் போய் உட்கார்றது அப்படின்னு அங்கே போய் உட்காந்துட்ட உடனே உடனே அங்கே உட்காந்துட்டு எப்படி மைசூர் போகலான்னு பிளான் பண்ணுறது, தொட்டபெட்டா வழியாக கீழே இறங்கி எப்படி மைசூர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறது, மைசூரில் எங்கே தங்கலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அதே பிளானிங்லேயே ஓடிட்டு இருக்கு. ஊட்டியில் உள்ள எதையுமே என்ஜாய் பண்ணல. அப்புறம் மைசூர் போனோடனே அங்கே போய் ஒரு பிளான் பெருசாக பண்ணுறது என்னென்னு, இங்கேருந்து எங்கே போக போகிறோம், அங்கே அங்கே போகிறது மேல்கோட்டைக்கு போகலாமா, அங்கே எப்படி பண்ணலாம், இப்போ மைசூரில் எதையுமே பல சந்தோஷப்படலை அப்படின்னு ஸ்ட்ரெஸ்லேயே சில பேர்களுக்கு டூரிஸ்ட் முழுக்க ஓடிப்படும். நம்மளையே நம்ம பார்த்துக்காம நம்மளை பார்த்துக்கன்னு ஒரு ஆளை அழைச்சின்னு போயிட்டோம்னு வச்சுப்போம். அந்த ஆள் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தான் அப்படின்னா நம்ம மாட்டும் எல்லாத்தையும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் காட்டுக்கு கிளம்பினேல்னு ஏகாந்தமாக அங்கே உள்ள அருவி, அங்கே உள்ள மான்கள், அங்கே உள்ள மயில், அங்கே உள்ள மரங்கள், செடி கொடிகள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் என்றால் உங்களோட கைங்கரியம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு அடியன் ஒருத்தன் இருக்கேன். எல்லா கைங்கரியத்தையும் பார்த்துப்பேன். இந்த கைங்கரியம் தான் அந்த கைங்கரியம் பண்ண மாட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. அகம் சர்வம் கரிஷ்யாமி, சர்வம் கரிஷ்யாமி. நீங்க தூங்கும் பொழுது பண்ண வேண்டிய கைங்கரியம் காவல் காக்கிறது, முழிச்சுட்டு இருக்கும்பொழுது பண்ண வேண்டிய கைங்கரியம் பத்து பாத்திரம் தேய்க்கிறது முதலியவைகள். ஜாகிரதா ஸ்வபதச்சதே அத்தனையும் நான் பண்ணிடுவேன். அயோத்தியில தான் கைங்கரியம் பண்ணுவேன் இல்லை, மலையிலையும் கைங்கரியம் பண்ணுவேன். கிரிசானுஷு ரம்ஸ்யதேகே. தேச தேசபேதம் கிடையாது, காலபேதம் கிடையாது, கைங்கரிய பேதம் கிடையாது. எல்லா விதத்திலையும் எந்த பேதமும் இல்லாம எப்பொழுதுமே உங்களுக்கு கைங்கரியம் பண்றது தான் அடியனுடைய சொரூபம்னு இருப்பேன். அதனாலதான் லக்ஷ்மணனுக்கே சேஷன்னு பேர். சேஷன்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு மிச்சப்பட்டு இருக்கிறது. ராமருக்கு மிச்சப்பட்டு இருக்கிறது தான் சேஷன். சேஷபூதன் லக்ஷ்மணன், சேஷோ லக்ஷ்மண உச்சதே. அப்போ என்னென்ன நானும் உங்களோட வருவேன், கைங்கரியம் பண்ணுவேன். என்னப்பா இப்படி சொல்ற? இப்போ நீ அந்த மலைகள் இயற்கையெல்லாம் பார்த்தெல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டாமா அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமா அந்த மலைகள் அந்த இயற்கை இதெல்லாம் பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படுறீங்களோ, என்ன என்ஜாய் பண்றீங்களோ, அதை விட பல மடங்கு சந்தோஷம் எனக்கு உங்களுக்கு கைங்கரியம் பண்றதுல உண்டு.
உங்களுக்கு கைங்கரியம் பண்றதுல உண்டு. அந்த கைங்கரியத்தை நான் ஜாம் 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 ஜாம்னு பண்ணிட்டு இருப்பேன். அவ்வளோ ஒரு ஆனந்தப்படுவேன். என்ன நீங்க அவசியம் அழைச்சின்னு போங்க, தயவு செய்து அழைச்சின்னு போங்க. கௌசல்யம்மாவை யார் பார்த்துப்பா? கௌசல்யம்மா என்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துக்கிறவோ. சஹசிரமபி மத்விதானு பிப்ரியாத்து ஆர்யா, அப்படிப்பட்டவோ அவோ. அவளை பத்தி என்ன ஆயிரம் கிராமங்களுக்கு ஒரே மகாராணியவோ, எல்லாத்தையும் பார்த்துக்கிறவோ என்னும் பொழுது அவ அவளை போய் நான் பார்த்துக்கிறதாவது அதெல்லாம் சும்மா அக்ஞானம். உங்களோட கூட நான் வந்துடுறேன், உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது என்று லக்ஷ்மணனும் பிடிவாதம் பிடிக்கிறத பார்த்து லக்ஷ்மணா கிளம்புன்னு விட்டார் ராமர். அனுமதி கொடுத்துட்டார். லக்ஷ்மணனை கூப்பிட்டு சொன்னார், சுயக்ய மகர்ஷியை போய் அழைச்சிண்டு வா, என்னோட ஆயுதங்களெல்லாம் எடுத்துண்டு வா என்றெல்லாம் சொல்ல லக்ஷ்மணர் போய் ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு வரார். சுயக்ய மகர்ஷியை போய் ராமர் கூப்பிடுறாருன்னு உடனே சுயக்யர் வந்தார். வசிஷ்டபுத்திரர் சுயக்யர், அவரிடத்துலேருந்து தான் ராமர் தானத்தை ஆரம்பிக்கிறார். யாத்ரா தானம். யாத்ரா தானம்ங்கிற வியாஜத்துல எல்லாத்தையும் கொடுத்துடுறார். வீடுன்னு ஒன்று, அதுல சாமான்கள் அதெல்லாம் பூட்டி வச்சுட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போய் சரிப்பட்டு வராது. அப்புறம் காட்டுக்கு போன உடனே கவலையா இருக்கும், அந்த சாமான் இருந்ததே அதை பூட்டினோமா, இதை பார்த்துட்டோமா, அது எப்படி இருக்கோ அப்படின்னு ஆயிரம் கவலை வரும். அதனால என்னென்ன அதெல்லாம் பார்த்துக்கலாம். புருஷோத்தமன் இல்லையா ராமர், அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பதினாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அங்கங்க அப்பப்போ பட்டுவாடா பண்றது அப்படின்னு அனாயாசமா போயிட்டு இருக்கோம் ராமரோட லைஃப். அப்படி இருக்கக்கூடியவர் தான் அவர். அதனாலேயே என்ன பண்றார் அப்படின்னு, ராமர் தான் அப்படி இருக்காருன்னா சீதையும் அப்படி இருக்கா. ஏதாவது சில விஷயங்கள் இவர் தானம் பண்ணும் பொழுது மறந்து போயிடுறார் அப்படின்னா சீதை எடுத்து கொடுக்குறா, இதை மறந்து போயிட்டால் இதை கொடுங்கோ. அடாடா இவர் மட்டும் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு இருக்காரே, என்னது இது அப்படின்னு சீதை பயப்படலை, கவலைப்படலை. சீதை என்ன பண்ணான்னா அவளும் சேர்ந்து தானம் பண்ற போட்டி போண்டு ரெண்டு பேரும் தானம் பண்றதுல போட்டி. ராமருக்கு மேல சீதை, சீதைக்கு மேல ராமர். தானம் பண்ணி தள்ளுறா. ஒரு சர்க்கம் முழுக்க இங்க தானம் தான். அயோத்தியில உள்ள வேத பாடசாலை குழந்தைகள்லாம் கூப்பிட்டு என்னென்ன பாடசாலாம் நடந்தது இந்த சர்க்கத்துல வருது. நம்ம வேதம்லாம் கூட அயோத்தியில இருந்திருக்கு. ஆச்சாரியா தைத்திரியானாம் கிருஷ்ண யஜுர்வேத பாடசாலை இருந்திருக்கு போட்டிருக்கு அயோத்தியில சொல்றார். என்ன கிருஷ்ண யஜுர்வேதங்கிறது தட்சிணத்துல தான் ரொம்ப பிரசித்தம். சூத்திரக்காரெல்லாம் கூட தாட்சிணாத்தியாள் தான். ஆபஸ்தம்பர், போதாயனர், சத்யாஷாடர், ஹிரண்யகேசி. அப்படி இருக்கும் பொழுது என்ன தட்சிணத்திலேருந்து யாராவது அங்கே போய் பாடசாலை நடத்தினாலா, இல்லாட்டா அங்கேயே அது கிருஷ்ண யஜுர்வேத பரம்பரை இருந்திருக்கா? ஆச்சரியமா இருக்கு. கிருஷ்ண யஜுர்வேத பாடசாலை இருக்கு, அங்கேயும் குழந்தைகள்லாம் கூப்பிடுப்பா, அவளுக்கு வேண்டிய தானங்கள்லாம் பண்ணு. மேலும் அங்க வந்து கடசாக்க கலாபசாக்க ஏ சேமே கடகாலாபாஹா பகவோ தண்டமானவாஹா, அவளெல்லாம் கூப்பிடு, அவளுக்கெல்லாம் தானம் பண்ணு. கௌசல்யமா சந்தோஷப்படுவா. அது வேற. இன்னார் நாருக்கு தானம் பண்ணா கௌசல்யமா சந்தோஷப்படுவா.
அப்புறம் சித்திரரதன்னு நம்மளுடைய எம்ப்ளாயி தான், அவனுக்கு தானம் பண்ணு. ரொம்ப நாளாக நமக்கு சின்சியராக சேவை பண்ணிட்டு இருந்தவாளுக்கெல்லாம் வாவாளுக்கு தானம் பண்ணு. தரித்திர பிக்ஷாச்சரணச்சயோபவத்து, வேத வித்துக்களான பிராமணா அது தனி. அது தவிர ஏழை எளியோர்கள் அவளுக்கெல்லாம் தானம். மாற்றி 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 தானம். அந்த சர்க்கம் முழுக்க தானம், எல்லாத்தையும் தானம் பண்ணிவிட்டார் கிளம்புறதுக்கு முன்னாடி. அதுக்குள்ள அங்க ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தன், திருஜட்டர் அப்படின்னு பேர் அவருக்கு, அபரிக்கிரக விரதம் உடையவரான். உஞ்சவருத்தி உஞ்சவிருத்திர் வனேவாசகா பாலகுத்தாலலாங்கலி. உஞ்சவருத்தின்னா உஞ்சவருத்தி. உஞ்சவருத்தி அப்படிங்கிறது அந்த நாள்ல எப்படி இருக்கும் என்றால், அது இந்த தானியங்கள் எல்லாத்தையும் சுத்தி பண்ணும் பொழுது கீழே என்ன விழறதோ இந்த விழறதை எடுத்து அது மூலமா விற்பி நடத்தின்னு இருக்கிறவாளுக்கு உஞ்ச விற்த்தின்னு பேரு. வேற வழி இல்லைன்னு அப்படி இருக்க மாட்டாவா. சர்வசாஸ்திரமும் படிச்சுட்டும் கூட நம்ம படிச்ச சாஸ்திரத்தை வித்து புழைக்க வேண்டாம் என்று நினைச்சுண்டு உஞ்ச விற்த்திகளா இருப்பா, வைராக்கிய சீலாளா இருப்பா, ரொம்ப உயர்ந்த வெக்திகளவா. அது மாதிரியான வெக்திகள்ல ஒருத்தர் இவர். யாரிடத்துலையும் போய் கேட்க மாட்டார், அபரிக்கிரக விரதத்துல இருக்கக்கூடியவர். இப்போ ஏழ்மையில கஷ்டப்படுறார். ஏழ்மையில கஷ்டப்படும் பொழுது அவாத்து மாமி வந்து சொன்னாலாம். என்ன சொன்னானா, இப்படி இப்படி கஷ்டப்படுறோமே, பாலாநாதாய தாரகம், குழந்தைகளையும் அழைச்சின்னு வந்து நின்னுண்டு வாத்து மாமி, சுதாமா வாத்து மாமி மாதிரி ரொம்ப சாத்வீகம் கிடையாது பாவம், ரொம்ப சாத்வி சுதாமாவோட ஒய்ஃபு. அவ என்ன அப்படின்னு சுதாமாட்ட போய் கையை பிசைஞ்சுட்டே அங்கேருந்து தயங்கிண்டே போய், உங்க சகா கண்ணன் இருக்காரே, சாட்சாத் சிஎஃபதியாச்சே, நீங்க வேணா துவாரகாதீஸ்வரனை போய் பார்த்துட்டு வரேளா அப்படின்னு இவ்வளோ சாதுவா அழகா கேட்கறா. அது மாதிரிலாம் இந்த மாமிக்கு கேட்க தெரியல. இவ திருஜட்ட திருஜட்டா அங்கேருந்து போனா, சீத்த போங்களேன், ராமர் தானம் பண்ணிட்டு இருக்கார், அங்க போய் அவர் கையால வாங்கி, அவர் கையால வாங்குறதே பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம், நீங்க போய் வாங்கின்னு வாங்கலேன், எத்தனை நாளைக்கு இப்படி ஏழ்மையில கஷ்டப்படுறது அப்படின்னு கிளப்பி விடுறா. அப்படி தானமா வாங்குறதுக்கு நீங்க சங்கோச்சப்பட்டீங்கன்னா அதெல்லாம் கூட செய்ய வேண்டாம். ஆத்மானம் தரிசையே, உங்களை போய் காட்டுங்க, அங்க ராமருக்கு எழுத்தாப்புல காட்டுங்க போறோம். எலும்புந்தோலுமா நீங்க நிக்கிறத பார்த்தாலே நீங்க நீங்க கேட்கவே வேண்டாம், நீங்க சங்கோச்சப்பட்டுட்டே இருந்தாலுமே அவரே கொடுத்துருவார், நீங்க கேட்காமையே அவரே கொடுத்துருவார் என்று சொல்லி இந்த மாமாவை அனுப்பிச்சு வைக்கிறார். திருச்சட்டரை அனுப்பிச்சு வைக்கிறா வாத்து மாமி. திருச்சட்டர் அங்கேருந்து வரார். ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தன் அவர் அங்கேருந்து கிளம்பி வரார். இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்லாம் இருக்கிற இடம், இந்த இடத்துல ஒருத்தர் தடுக்கலையாம், ஒரு வாட்ச்மேன் தடுக்கலையாம். ஆ பஞ்சமாயாக கக்ஷாயாக நைனம் கஸ் கச்சித்து அவாரயத்து.
நல்ல பிரம்ம தேஜஸ் உடையவரா இருக்கார். பிருக்வங்கிர சமம் தீப்தியாக, அங்கிரசு மாதிரி பிருகு மாதிரி இருக்காராம் அந்த திரிஜட்டர். வேத மந்திரங்கள்லாம் சொல்றாராம். உள்ள அங்கேன்னு வந்துட்டார். அதுக்குள்ள ராமர் பெரும்பாலும் தானம் பண்ணி முடிச்சுட்டார். திரிஜட்டர் வந்த உடனே திரிஜட்டர் நமஸ்காரம் பண்ணார் ராமர். என்ன தானம் வேணும் உங்களுக்கு? என்ன தானம்? எல்லாம் பெரும்பாலான தானம் முடிஞ்சு போயிடுத்து எனக்கு. ஒண்ணு வேணா பண்ணுங்கோ, என் கையில நிறைய பசுக்கள் இருக்கு, அருமையான பசுக்கள் இதெல்லாம். இந்த பசுக்களெல்லாம் யாருக்கா தானம் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்பொழுதே நீங்க வந்து விட்டேள். கையில ஒரு தண்டத்தை வேற வச்சுன்னு வர்ற வரேள், கையில ஒரு ஸ்டிக்கு வச்சுன்னு வந்திருக்கேள். இந்த ஸ்டிக்கை தூக்கி எறியுங்கோ. எவ்வளோ தூரம் தூக்கி எறிகிறீங்களோ அவ்வளோ தூரம் நான் கோதானம் பண்றேன். பலபரீட்சை, உங்களுடைய பலத்துக்கு சம்பாவனை என்று ராமர் சொல்லிவிட்டார். இவர் ஏழை பிராமணன் எலும்புந்தோலுமா வந்து நிற்கிறான், அவனை வச்சுட்டு இவர் பலபரீட்சை பண்ணிட்டு இருக்காரே, பரிகாசம் பண்றாரே, பரிகாசம் மாதிரி வெளியில பார்த்தா தோன்றது. ஆனால் இது பரிகாசம் இல்லையா, இது வந்து அந்த அந்த பிராமணனுடைய அபரிக்கிரக விரதத்தை மதிக்கிறார். அவரை கூப்பிட்டு தானம்னு பண்ணான்னா தானம் வாங்க மாட்டேன், உஞ்சவிருத்தியா தான் இருப்பேன்னு அவருடைய விரதம் பங்கமாயிடும். அப்படி தானமா பண்ணாம இவன் பலத்தை காட்டு, அதுக்கு பரிசு தரேன் என்று சொல்லிவிட்டா அது தானமாகாது. அது அது மாதிரியா ராமர் அதை வந்து அந்த அந்த திரிஜட்டருடைய உஞ்சவிருத்தித்துவம் பரிகிரக விரதத்தை மதிக்கிற அழகு. இந்த பிராமணன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஏதோ சம்திங் வரப்போறதுன்னு யாருக்குமே உற்சாகம் வந்துடும். அது மாதிரியா எங்கேருந்து வந்ததோ தெரியல இந்த பலம் எலும்புந்தோலுமா இருக்கிற பிராமணனுக்கு. கையில இருக்கக்கூடிய ஸ்டிக்கை எடுத்துட்டார். எடுத்துட்டு தன்னுடைய நாக்கை துருத்திண்டு வலது காலை முன்னாடி வச்சு இடது காலை பின்னாடி வச்சுட்டு அந்த ஸ்டிக்கை ஒரு சுழட்டு சுழட்டி தூக்கி எரிஞ்சாரே பார்க்கணும். சரயு நதிக்கரையில போய் விழுந்தது அது. ராமரும் சிலைக்கல. சரயு நதிக்கரை வரைக்கும் பசுக்களை ஏராளமா தானம் பண்ணி இந்த பிராமணனை அனுப்பிச்சார். அவரு வேத மந்திரங்கள்லாம் சொல்லி ராமரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி போனார் என்று. அவர் கிளம்பி போன பிற்பாடு ராமச்சந்திர பிரபு மறுபடியும் அவருக்கு தோணித்து அப்பாவை போய் பார்த்துட்டு கிளம்பலாம். இது ஒரு முக்கியமான சந்தர்ப்பம். என்னத்துக்கு தான் அப்பாவை பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லியாச்சே, இப்போ என்னத்துக்கு மறுபடியும் அப்பாவை பார்க்க போகணும் என்றால் சீதையையும் லக்ஷ்மணனையும் அழைச்சிண்டு கிளம்புறேங்கிறத அப்பாட்ட சொல்லணும். அது பிரதானமான விஷயம். கம்பராமாயணத்துல அப்படியே கூட சொல்லிட்டார். மறுபடியும் அப்பாட்ட போய் பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைன்னு தோணி இருக்கு கம்பனுக்கு. சீதையின் இடத்துல பேசினார், அங்கேன்னு அப்படியே கிளம்பிட்டா, சீதை பின்னாடியே வந்தா அப்படி முடிச்சிட்டார் கம்பன். ஆனா இங்க என்ன அப்படின்னு அப்பாவை போய் பார்த்து என் என்னோட என் தம்பி வரான், சீதை வரா என்கிறத விஷயத்தை சொல்லிட்டு கிளம்பணுங்கிறதுக்காகவே வரார்.
வீதி வழியா ராமர் வந்துட்டு இருக்கும் பொழுதே எல்லா ஜனங்களுக்கும் ஒரு பரபரப்பு. ஏன் இப்படி வீதியில நடந்து வரார்? பட்டாபிஷேக தினமன்று ஸ்குவாட்ஸ் இல்லை, செக்யூரிட்டி இல்லை, அவர் தேர்ல வர வேண்டியவர், இப்படி பதாத்தியாக சீதையும் அழைச்சிட்டு நடந்து வராரே, ஏன் இப்படி வரார் அப்படின்னு ஒரு பரபரப்பு. அந்த பரபரப்புக்குள்ள மெல்ல கைகேயி பவனத்திலேன்னு செய்தி வெளியில வந்துருத்து. பட்டாபிஷேகமே கிடையாதான், ராமர் காட்டுக்கு போக போறாராம் என்ற செய்தி வந்த உடனே ஜனங்கள் பதட்டப்பட ஆரம்பிச்சா, ஜனங்கள்லாம் பேச ஆரம்பிச்சா, ஜனங்களுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ராமர் காதுலயே விழுறது. எப்பேற்பட்ட பிரபு இவர், இவர் தானே கோசல தேசத்துக்கே மூலம், மூலத்தையே அறுத்தாச்சுன்னா விருட்சம் எப்படி நிற்கும்? மூலோகி தர்மசாரஹா மகாத்யுதிஹி. இப்பேற்பட்ட ராமச்சந்திர பிரபுவை இழந்து நாங்கள்லாம் எப்படி இருப்போம்? எப்படி இந்த அயோத்தியாவில் இருக்க முடியும்? அப்போ ஒரு ஸ்ட்ரைக் பண்ணலாம். ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்குன்னா என்ன அப்படின்னு அங்கங்க கருப்பெழுத்து எழுதுறது, தசரதன் ஒழிக, கோசல மன்னன் ஒழிக அப்படிலாம் எழுதுறது, ராமரை நாங்கள் காட்டுக்கு விடமாட்டோம் என்றெல்லாம் எழுதுறது. அது மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணல இவா. இவா வந்து ஒரு புது விதமான ஸ்ட்ரைக், ஜப்பான்காரா பண்ற ஸ்ட்ரைக்கெல்லாம் புது விதமா இருக்கும்பா. அது மாதிரி ஒரு புது விதமான ஸ்ட்ரைக்கை பத்தி இங்க பேசுற அயோத்தி ஜனங்கள். அது என்னவா, ராமர் காட்டுக்கு போனால் ராமரோட நாங்களும் போவோம். அயோத்தி, அயோத்தியாங்கிறது என்னையா ஒரு ஊரா ஐயா? அயோத்தியாங்கிறது கோயம்புத்தூர் அப்படின்னா ஊரா அது? பின்ன என்னென்ன, கோயம்புத்தூர்ல வாழற மக்கள் தான் கோயம்புத்தூர். இந்த மக்கள் எல்லாரும் இங்கேன்னு கிளம்பிட்டாங்க, காடு. அயோத்தியா என்றால் அயோத்தியாங்கிறது ஒரு ஊரா? அயோத்தியாங்கிறது அங்க வாழற மக்கள், அங்க உள்ள பண்பாடு எல்லாம் எல்லாம் கிளம்பிடுத்து அப்படின்னா அப்புறம் அது என்ன ஊர் அது? அயோத்தியாங்கிறதே அயோத்தியா மக்கள் தான். அந்த மக்கள் எங்க போறாளோ அங்க அயோத்தியா. அவ எங்க போவான? ராமர் போற இடத்துக்கு போவா. இங்கதான் வருது, ராமர் உள்ள இடம் அயோத்தி. தத் வனம் பவிதா ராஷ்டிரம் எத்திர ராமஸ்து பூபதிஹி. ராமர் உள்ள இடம் அயோத்தி. ராமர் உள்ள இடம் அயோத்திங்கிற அந்த ஒரு என்ன ஒரு சேயிங் இருக்கோ அதை நாங்கள் சத்தியமாக்கிறோம். ராமர் காட்டுக்கு நகர்ந்தால் ராமரோட அயோத்தியே நகரும். அப்போ அப்போ எந்த காட்டுக்கு ராமர் போறாரோ அங்க அயோத்தி மக்கள் எல்லாரும் போயாச்சுன்னு அங்க உள்ள இந்த காட்டு விலங்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணும் பாவம்? அதுகளுக்கு தங்கறதுக்கு இடம் வேண்டாமா? அதுகள்லாம் என்ன பண்ணும்? அயோத்திக்கு வந்துடும். அப்ப என்னென்ன இது காடாயிடும். அப்ப கைகேயி தான் வனவாசம் பண்ணுவா, கைகேயியை இவ்வாறாக வனவாசம் பண்ண வச்சுடுவோம் என்றெல்லாம் அயோத்தி ஜனங்கள்லாம் பேச, இதெல்லாம் ராமர் காதுல விழ எந்த விதமான ரியாக்ஷனையும் முகத்துல காட்டாமல் அப்படியே நகர்ந்தாராம்.
அதே மாதிரி சீதை லக்ஷ்மணர் இருக்கலாம். இது எதுலையுமே அப்படியா அப்படி வரப்போறா என்னோட அப்படின்னோ, நம்மளாம் வரப்படாது அப்படின்னோ, ஒன்று எந்த ரியாக்ஷனும் இல்லையா முகத்துல, அப்படியே ஒரு டெட் சைலன்ஸ் மூணு பேர்ட்டையும். அப்படியே நகர்ந்து வந்து தசரத சக்கரவர்த்தியினுடைய பவனத்து வாசல்ல வந்து ராமர் நிற்கிறார். உள்ள போலாமே உள்ள போலாமே அப்படின்னா அதுதான் இங்க அழகு. அவர் வீடு, தசரதம் வீடுங்கிறது தசரதம் பிள்ளையோட வீடு. உள்ள போறதுக்கு அனுமதி வேணுமா? வாசல்ல நின்னுண்டு சுமந்திரனை பார்த்து சொல்றார், நான் உள்ள வரலாமான்னு கேளுங்கிறார். இது என்ன தான் வீட்டிலேயே தான் நின்னுண்டு இப்படி பண்றாரே அப்படி, அதுதான் ஆச்சரியம். இதெல்லாம் தான் ராமரிடத்துல உள்ள மெச்சூரிட்டி லெவல். காட்டுக்கு போகணும்னு கிளம்பியாச்சு, கிளம்பியாச்சுன்னா ராஜ்யத்தை தியாகம் பண்ணியாச்சுன்னா பண்ணியாச்சு தான். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த குழப்பம், நான் அதுக்கப்புறம் உள்ள திருப்பி வரலாமா அப்படின்னா கூட கேட்டுட்டு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்மாலிட்டியை மெயின்டைன் பண்றார் அவர். சுமந்திரர் உள்ள போறார். உள்ள போய் தசரத சக்கரவர்த்தியின் இடத்துல சொல்றார், அயம் ச புருஷ வியாக்ரஹா துவாரி திஷ்டதி தே சுதஹா பிராமணேபியோ தனம் தத்வா சர்வம் சைவ உபஜீவினா. உங்களுடைய புள்ள வாசல்ல நிற்கிறார், எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு வாசல்ல வந்து நிற்கிறார், உள்ள வரலாமான்னு கேட்கிறார் என்ற உடனேயே அது தசரதருடைய மனசை தைத்தது. என் புள்ள என் வீட்டுக்குள்ள வரத்துக்கு உள்ள வரலாமான்னு கேட்டு வாசல்ல நிற்கிறானா, அடாடா கூப்பிடுப்பா ராமனை கூப்பிடு, காட்டுக்கு அனுப்பணும் ராமனை, சகல மரியாதைகளோடையும் அனுப்புவோம். இது ஏதோ எவனையோ நாடு கடத்துற கதை இல்லையே, அதனால எல்லா ஜனங்களோடையும் எல்லா பந்து பரிவாரத்தோடையும் இருந்து ராமரை காட்டுக்கு அனுப்புறேன், பந்துக்கள் எல்லாரையும் கூப்பிடு, சபையை கூட்டு என்று தசரதர் சுமந்திரனை பார்த்து சொல்றார்.